இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காங்கிரஸ் வைத்திலிங்கம் மாபெரும் வெற்றி. 1,30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நமச்சிவாயத்தை தோற்கடித்தார். புதுச்சேரியில் தாமரையை மக்கள் ஏற்கவில்லை. தோல்விக்கு பொறுப்பேற்று நமச்சிவாயம் ராஜினாமா செய்ய வேண்டும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. பாராளுமன்ற தேர்தல் முடிவு. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடம் பிடித்த நாம் தமிழர் கட்சி. புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் பாஜக வேட்பாளரை விட 1,36,516 வாக்குகள் அதிகம் பெற்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றுள்ளார். மேலும் மோடியின் மீது மக்களுக்கு இருந்த வெறுப்பே தனது வெற்றிக்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள ஒரே ஒரு மக்களவைத் தொகுதிக்கான தேர்தல் கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதியன்று நடைபெற்றது. இதில் புதுச்சேரியை ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜகவை சேர்ந்த அமைச்சர் நமச்சிவாயம், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவரும் எம்பியுமான வைத்திலிங்கம், அதிமுக சார்பில் தமிழ்வேந்தன், நாம் தமிழர் கட்சி சார்பில் மேனகா போட்டியிட்டனர். இதனையடுத்து தேர்தலில் பதிவான வாக்கு எண்ணிக்கையானது இன்று நடைபெற்றது. புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் என மொத்த 4 பிராந்தியத்தில் 5 மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. வாக்கு எண்ணிக்கை துவங்கியது முதலே காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கம் தொடர்ந்து முன்னிலை வகித்து வந்தார். 30 சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகளில் 2 தொகுதிகளில் மட்டுமே பாஜக வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளரை அதிக வாக்குகள் பெற்றார். மற்ற அனைத்து தொகுதிகளிலும் காங்கிரஸ் கட்சியை கையை ஓங்கியது. இறுதியாக காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் 4,26,005 வாக்குகளும் நமச்சிவாயம் 2,89,489 வாக்குகள் பெற்றனர். சுமார் 1,36,516 வாக்குகள் வித்தியாசத்தில் வைத்திலிங்கம் வெற்றி பெற்றார். இது தவிர நாம் தமிழர் கட்சி 39,603 வாக்குகள், அதிமுக 25,165 வாக்குகள் டெபாசிட் இழந்தன. தொடர்ந்து வெற்றி பெற்ற வைத்திலிங்கம் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் வந்து வெற்றி பெற்றதற்கான சான்றிதழை தேர்தல் நடத்தும் அதிகாரியான குலோத்துங்கனிடம் பெற்றார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மோடியின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பின் அடையாளமாகத்தான் இந்த வெற்றி கிடைத்துள்ளதாகவும், மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை எல்லாம் புதுச்சேரியில் கொண்டு வந்து நிறைவேற்ற நினைத்த பாஜகவிற்கு ஒரு பலமான அடியாகவே இந்த வெற்றி உள்ளது. இதனை முதலமைச்சராக உள்ள ரங்கசாமியும் உணர வேண்டும் எனவும், அமைச்சராக பதவியில் இருந்து கொண்டு தேர்தலை சந்தித்த நமச்சிவாயம் தோல்விக்கு தார்மீக பொறுப்பேற்று தனது பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றார்.
பாஜக ஊழல் நிறைந்த கட்சி என்று மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள் என்றும், நரேந்திர மோடி மறுபடியும் பிரதமராக வருவதற்கு தகுதியில்லாதவர், நரேந்திர மோடி அமித்ஷா இருவரும் உடனடியாக பொறுப்பேற்று தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி லாஸ்பேட்டை அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரி வாக்கெண்ணும் மையத்திற்கு இரவு வந்த முன்னாள் முதல்வர் நாராயணசாமி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை வெற்றி பெற செய்த மக்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். இந்திய கூட்டணியை நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்கள் எப்போதும் நன்றி கடனாக இருப்போம். இந்த தேர்தல் பணம் பலத்துக்கும் அதிகார பலத்துக்கும் மக்களுக்குமான தேர்தல். மக்கள் எங்கள் பக்கம் இருந்து எங்களுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்திருக்கிறார்கள். பண பலத்தையும் அதிகார பலத்தையும் தூக்கி எறிந்திருக்கிறார்கள். ஆட்சியில் உள்ளவர்கள் படுதோல்வி அடைந்திருக்கிறார்கள். நரேந்திர மோடி நமச்சிவாயத்தை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தாமரை சின்னத்தை மக்கள் ஒதுக்கி வெறுத்திருக்கிறார்கள். புதுச்சேரி மாநில மக்கள் ஊழல்வாதிகளை தேர்ந்தெடுக்க மாட்டார்கள் என்பதற்கு இந்த தேர்தல் முக்கிய உதாரணம். பணபலத்துக்கும் அதிகார பலத்துக்கும் மக்கள் மையவில்லை. மக்களோடு மக்களாக இருக்கின்ற இந்திய கூட்டணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். இந்த ஊழல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பாடம். 2016ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக நமச்சிவாயத்தை சோனியா காந்தி நியமித்தார். அந்த தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம். அப்போது நான் முதல்வராக எம்எல்ஏக்கள் பரிந்துரை செய்த சமயத்தில் என்னை எதிர்த்து நமச்சிவாயம் போட்டியிட்டார். 15 எம்எல்ஏக்களில் 14 பேர் எனக்கு வாக்களித்தனர். ஆனால் அந்த சமயத்தில் என்னால் தான் புதுச்சேரியில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது என்று மக்கள் மத்தியில் நமச்சிவாயம் சொன்னார். இந்த தேர்தலில் அவர் சொன்னது பொய் என்று தெளிவாக தெரிகிறது. நமச்சிவாயத்தை மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். நமச்சிவாயம் ஊழல் பேர்வழி என்று மக்கள் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார்கள். இதற்கு ரங்கசாமியின் ஆட்சியும் காரணம். அவரது ஆட்சியில் முதல்வரில் இருந்து அமைச்சர்கள் வரை அனைவரும் ஊழல் பேர்வழிகள் தான். இதனை நாங்கள் தொடர்ந்து கூறி வருகின்றோம். முதல்வர் ரங்கசாமி துறையிலேயே ஊழல் நடக்கின்றது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்து மக்கள் ஆட்சியாளர்களை ஒதுக்கியிருக்கிறார்கள். ரங்கசாமி மற்றும் அவரது அமைச்சரவையில் உள்ள 5 அமைச்சர்களும் தார்மீக பொறுப்பேற்று உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி மத்தியில் பாஜக 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறும் என்றும் காங்கிரஸ் படுதோல்வி அடையும், காங்கிரஸ் எதிர்க்கட்சி அந்தஸ்து பெறாது, இஸ்லாமியர்களுக்கான கட்சி ராமர் கோயிலை இடித்துவிடும் என்றெல்லாம் பிரச்சாரம் செய்தார். ஆனால் பிரதமரின் நிலை இன்று பரிதாபமாக இருக்கிறது. அவர்கள் 238 தொகுதிகளில் மட்டும்தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களால் அறுதி பெரும்பான்மை கூட பெற முடியவில்லை. நரேந்திர மோடி அமித்ஷாவின் அராஜகம், எதிர்க்கட்சிகளை திட்டமிட்டு பழிவாங்கும் நடவடிக்கையால் தான் இந்த நிலை. பாஜக ஊழல் நிறைந்த கட்சி என்று மக்கள் முடிவு செய்திருக்கிறார்கள். நரேந்திர மோடி மறுபடியும் பிரதமராக வருவதற்கு தகுதி இல்லாதவர். நரேந்திர மோடி அமித்ஷா இருவரும் உடனடியாக பொறுப்பேற்று தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும். பாஜக இந்த தோல்விக்கு முழு பொறுப்பேற்க வேண்டும். மற்ற கட்சிகளை நம்பி ஆட்சி செய்யும் நிலை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாஜக தலைமையை நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் நரேந்திர மோடியின் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டு அவரை வீட்டுக்கு அனுப்புங்கள். நரேந்திர மோடி இந்த நாட்டை ஆள தகுதி இல்லாதவர். அதனால் அவர்கள் தோல்வியுற்றார்கள். பாஜக கட்சி இனிமேல் இந்த நாட்டில் எடுபடாது. இவ்வாறு அவர் தெரிவித்தார்.
பாஜனதா தவிர 24 வேட்பாளர்களின் டெபாசிட் காலி. அதிமுகவை பின்னுக்கு தள்ளிய நாம் தமிழர் கட்சி. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட வைத்திலிங்கம் 4,26,005 வாக்குகள் பெற்று அபார வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜனதா வேட்பாளர் நமச்சிவாயம் 2,89,489 வாக்குகள் பெற்று வெற்றி வாய்ப்பை இழந்தார். இத்தேர்தலில் மொத்தம் 26 பேர் போட்டியிட்டனர். தேர்தலில் டெபாசிட் பெற மொத்தம் பதிவான வாக்குகளில் 1/6 பங்கு வாக்குகளை பெற வேண்டும். இதில் பாஜனதா வேட்பாளர் நமச்சிவாயம் மட்டுமே டெபாசிட் பெற்றார். அதிமுக உட்பட 24 வேட்பாளர்கள் டெபாசிட் இழந்தனர். இந்த தேர்தலில் பிரதான கட்சியான அதிமுக 4வது இடத்தையே பிடித்தது. இந்த கட்சியை பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா 39,603 வாக்குகள் பெற்று 3வது இடத்தை பிடித்தார். அதிமுக 4வது இடத்துக்கு தள்ளப்பட்டது அக்கட்சியினரை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது. வாக்கு எண்ணும் மையத்தில் துணை ராணுவத்தினர் போலீசார் வாக்குவாதம். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை லாஸ்பேட்டை அரசு மகளிர் என்ஜினியரிங் கல்லூரியில் நேற்று நடந்தது. அங்கு உள்ளூர் போலீசார், துணை ராணுவ படையினர், சட்டம் ஒழுங்கு போலீசார் என 3 அடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. அங்கு துணை ராணுவ படையினர் செல்போனை உள்ளே எடுத்து வந்தனர். இதற்கு புதுவை போலீசார் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் அவர்களுக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது துணை ராணுவ படையினர், கடந்த 2 மாதமாக இங்கு பணியில் இருக்கிறோம், திடீரென செல்போன் பயன்படுத்தக்கூடாது என்று சொன்னால் எப்படி என்று கேட்டனர். பின்னர் தேர்தல் நடத்தும் அதிகாரியின் உத்தரவை பின்பற்றுவதாக அவர்கள் தெரிவித்தனர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தேர்தலில் வாக்களித்தவர்களுக்கு நன்றி, மாநில வளர்ச்சிக்கு தொடர்ந்து பாடுபடுவேன், அமைச்சர் நமச்சிவாயம் அறிக்கை. புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி, முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் என் மீதும் நம்பிக்கை வைத்து வாக்களித்த புதுச்சேரி, காரைக்கால், மாஹி மற்றும் ஏனா மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது மக்கள் பணியிலும் மாநில வளர்ச்சியிலும் உங்களின் பேராதரவுடன் தொடர்ந்து பணியாற்றி மாநில வளர்ச்சிக்கு பாடுபடுவேன் என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்காக தேர்தல் பணியாற்றிய முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியின் தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. திண்டிவனம் நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பாஜக பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தது. அந்த மனு மீதான விசாரணையில் 4 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் கடந்த 3 வருடங்களுக்கு மேல் ஆமை வேகத்தில் எந்தவிதமான பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் பின்பற்றாமல் தோண்டப்பட்ட சாலைகளை சரியாக மூடாமலும் குண்டும் குழியுமாக தோண்டப்பட்ட சாலைகளை மீண்டும் முறையாக மூடாமலும் பணி நடைபெற்று வருகிறது. இதனால் வாகன ஓட்டிகளை அச்சுறுத்தும் வகையில் உள்ளதால் திண்டிவனம் நகரத்தில் பல்வேறு விபத்துகளும் மேலும் சாலைகளில் ஏற்படும் புழுதியால் பொதுமக்கள் மற்றும் வயதானவருக்கு மூச்சு கோளாறுகள் ஏற்பட்டு பல்வேறு நோய் உபாதைகளுக்கு உள்ளாகி வருகின்றனர்.
மருத்துவ அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ்களும் பள்ளி வாகனங்களும் கூட்ட நெரிசலில் சிக்கி சரியான நேரத்தில் செல்ல முடியாமலும் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே இந்த திண்டிவனம் நகராட்சி பாதாள சாக்கடை திட்டம் ஒப்பந்ததாரர் Eco Production Engineering Private Limited company ஒப்பந்தத்தை நீக்கி புதிய ஒப்பந்ததாரரை நியமனம் செய்து போர்க்கால அடிப்படையில் சேதப்படுத்தப்பட்ட அனைத்து சாலைகளையும் சீரமைத்து பின்பு மீண்டும் உள்ள பணிகளை முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வர வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி மாநில செயலாளர் தினேஷ்குமார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர்கள் சத்யநாராயணா பிரசாத் மற்றும் லட்சுமண் நாராயணன் முன்பு 30/5/2024 அன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணையில் பல்வேறு விவாதங்களுக்கு பிறகு பாஜக இளைஞரணி மாநில செயலாளர் தினேஷ்குமார் அவரின் புகார் மீது 4 வாரங்களுக்குள் நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. திண்டிவனம் நகர மக்களின் பிரச்சினைகளை தனது சொந்த செலவில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து தீர்வு கண்டுள்ள பாரதிய ஜனதா கட்சி இளைஞரணி மாநில செயலாளர் தினேஷ்குமார் அவர்களுக்கு திண்டிவனம் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள், வணிகர்கள், நோயாளிகள் அனைவரும் நன்றி தெரிவித்தனர். கடைக்காரர்கள் கோழி கழிவுகளை சாலையில் வீசினால் உரிமம் ரத்து செய்யப்படும் என ஆணையர் ரமேஷ் அறிவுறுத்தியுள்ளார். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் கிராமப்புறங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தரம் பிரித்து மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரித்து ஒப்படைக்க பொதுமக்களுக்கு வேண்டுகோள் விடுவிக்கப்பட்டுள்ள நிலையில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து சார்பில் கடந்த 21/5/2024 முதல் 7/6/2024 வரை அனைத்து கிராமங்களிலும் குப்பைகளை அகற்ற சிறப்பு துப்புரவு முகாம் நடைபெற்று வருகிறது. தவளக்குப்பம் லலிதா நகரில் ஆணையர் ரமேஷ் துப்புரவு முகாமை தொடங்கி வைத்த பின்னர் அரியாங்குப்பம் பகுதிகளில் தேங்கிய குப்பைகள் அதிரடியாக அகற்றப்பட்டது. தற்போது தனியார் நிறுவனம் மூலம் குப்பைகள் அகற்றப்பட்டு வரும் பணிகளை ஆணையர் ரமேஷ் ஆய்வு செய்து துப்புரவு ஊழியர்களிடம் சில அறிவுரைகளையும் வழங்கி வருகிறார். அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட வணிக வளாகங்கள், திருமண நிலையங்கள், கோழி இறைச்சி கடைகள் ஆகியவற்றில் ஏற்படும் குப்பைகளையும் இறைச்சி கழிவுகளையும் சாலை மற்றும் வீதிகளில் கொட்டுவதை தவிர்த்து குப்பைகளை அள்ள வரும் வாகனங்களில் ஒப்படைப்பதுடன் கிராமங்களை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்துக் கொள்ள வியாபாரிகள் மக்கும் மற்றும் மக்காத குப்பைகளை தரம் பிரித்து குப்பை சேகரிக்கும் வாகனங்களில் ஒப்படைக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சில பகுதிகளில் கோழி இறைச்சி கழிவுகளை சாலை ஓரங்களில் கொட்டப்படுவதாக தெரிய வந்துள்ளதால் இந்த அறிவிப்பை மீறி பொதுமக்களுக்கு சுகாதார சீர்கேடு ஏற்படும் விதமாக சாலைகளிலும் வீதிகளிலும் குப்பைகளை வீசும் கடைக்காரர்களிடம் அதிகப்படியான அபராத தொகை வசூலிக்கப்படுவதோடு அவர்களது தொழில் உரிமம் ரத்து செய்யப்படும் எனவும் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் பொதுமக்கள் நமது சுற்றுப்புறத்தை சுகாதாரமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க நாமும் ஒத்துழைக்க வேண்டும் என கூறினார்.
திருக்கனூர் ஸ்ரீ அரவிந்த் கல்வி குழுமத்தின் புதிய கல்வி நிறுவன திறப்பு விழா கரிக்கலாம்பாக்கம் பாகூர் சாலையில் உள்ள பிரைனி ப்ளூம்ஸ் மாடர்ன் பள்ளியில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் KSP Ramesh, Lakshmikanthan மற்றும் மேனாள் சட்டமன்ற உறுப்பினர் TPR செல்வம் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வழக்கறிஞர் வினோபா மற்றும் செந்தில்குமரன் ஆகியோர் கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். இந்த விழாவிற்கு ஸ்ரீ அரவிந்த் கல்வி குழுமத்தின் தலைவர் வழக்கறிஞர் அருண்குமார் தலைமையேற்றார். துணைத் தலைவர் திவ்யா அருண்குமார் முன்னிலை வகித்தார். ஸ்ரீ அரவிந்த் கல்வி அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர்கள் நாராயணசாமி மற்றும் காந்திமதி நாராயணசாமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களை கௌரவித்து இக்கல்வி பணி சிறக்க நல்லாசி வழங்கினர். இந்த விழாவில் சுற்றுப்புற கிராம பகுதிகளில் இருந்து பள்ளி மாணவர்கள் கட்டுரை போட்டி, திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி, பேச்சு போட்டி, பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இதில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. பெருந்திரளான பொதுமக்களும் பெற்றோர்களும் மாணவ மாணவிகளும் பார்வையாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் இந்த விழாவில் பள்ளியின் மாணவ மாணவிகள் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் நாடகம் போன்ற சிறப்பு நிகழ்வுகளும் நடைபெற்றன. பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் நீச்சல் போட்டி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. புதுவை அடுத்த தமிழக பகுதியான கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பகுதியில் அமைந்துள்ள பிரின்ஸ் பார்க் நீச்சல் பயிற்சி மையத்தில் கோடைக்கால பயிற்சி முகாம் கடந்த மாதம் தொடங்கியது. இதில் புதுவை, கோட்டக்குப்பம், வானூர், திருச்சிற்றம்பலம் உள்ளிட்ட பகுதியைச் சேர்ந்த 3 வயது முதல் 15 வயது வரை 3 பிரிவுகளாக பிரித்து கோடைக்கால பயிற்சி அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நேற்று இறுதிப் போட்டி நடந்தது. இதில் 60 மாணவ மாணவிகள் போட்டியில் கலந்து கொண்டனர். இதில் 3 பிரிவின் கீழ் நடத்தப்பட்ட போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்கள் பிடித்த மாணவர்களுக்கு நிர்வாக இயக்குநர்கள் ஆறுமுகம், ஐயனார் ஆகியோர் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி பாராட்டினர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற பள்ளி மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை நிர்வாக இயக்குநர் ஆறுமுகம் வழங்கி மாணவர்களை பாராட்டினார். நிகழ்ச்சியில் நீச்சல் பயிற்சியாளர்கள், ஊழியர்கள், அப்பகுதியை சேர்ந்த பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பொறியாளர் குலோத்துங்கன் செய்திருந்தார். புதுச்சேரியில் காங்கிரஸ் வேட்பாளர் வெற்றி பெற்றதை அடுத்து காங்கிரஸ் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். puducherry மாநிலத்தில் பாராளுமன்ற தொகுதிக்கான வாக்கு எண்ணிக்கை நேற்று நடைபெற்றது. வாக்குப்பதிவு தொடங்கிய முதலே காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் அதிகப்படியான வாக்குகள் முன்னிலை பெற்று வந்தார். அதை கொண்டாடும் வகையில் முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் தலைமையில் திமுகவினர் முத்தியால்பேட்டை மணிக்கூண்டு அருகே பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். உடன் மாநில திமுக இளைஞரணி துணை அமைப்பாளர் உத்தமன், தொகுதி கழக துணை செயலாளர் செல்வம், நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் லோகு, சேகர், கலியபெருமாள் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரநகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடலில் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறை அருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான நடுவர்கள் பயிற்சி பட்டறை உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி டேக்வாண்டா விளையாட்டு சங்கத்தின் சார்பாக மாநில அளவிலான நடுவர்கள் பயிற்சி பட்டறையின் ஒரு பகுதி உப்பளம் இந்திரா காந்தி விளையாட்டு அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் சங்கத்தில் அங்கீகாரம் பெற்ற கிளைகளை சேர்ந்த நடுவர்கள் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு சங்கத்தின் தொழில்நுட்ப குழு சார்பில் டேக்வாண்டா விதிமுறைகள் பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சி பெற்ற நடுவர்களுக்கு செய்முறை விளக்கம் மற்றும் எழுத்து தேர்வு நடத்தப்பட்டது. இத்தேர்வில் தேர்ச்சி பெற்ற நடுவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கிரேடு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சங்க தொழில்நுட்ப குழு தலைவரும் நிறுவன செயலாளருமான மாஸ்டர் சிட்டிபாபு கலந்து கொண்டு தேர்ச்சி பெற்ற நடுவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கிரேடு வழங்கி வாழ்த்தினார். உடன் சங்க பொருளாளர் Anand, Spartan taekwondo martial arts academy செயலாளர் சதீஷ்குமார் உடனிருந்தனர். இத்தேர்வில் தேர்வு பெற்ற நடுவர்கள் வருகின்ற தேசிய அளவிலான டேக்வாண்டா போட்டியில் கலந்து கொள்ளும் வாய்ப்பை பெறுகிறார்கள். இப்பயிற்சி பட்டறையில் நூற்றுக்கணக்கான நடுவர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் நடைபெற்ற MP தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து சிவா எம்எல்ஏ தலைமையில் வில்லியனூர் தொகுதியில் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாக கொண்டாட்டம். புதுச்சேரியில் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் பகுதியில் அண்ணா சிலை அருகே புதுச்சேரி திமுக மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ தலைமையில் வெற்றியினை கொண்டாடும் விதமாக அறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வில்லியனூர் SMV புரம் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு 18வது வருடமாக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டில் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் SMV புரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணிய ஆலயத்தில் மாதந்தோறும் கிருத்திகை தினத்தன்று அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் சிவா, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் உட்பட கட்சி நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அதன் ஒரு பகுதியாக 18வது வருடமாக திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால் ஏற்பாட்டில் வைகாசி மாத கிருத்திகையை முன்னிட்டு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திமுக மாநில அமைப்பாளரும் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான சிவா எம்எல்ஏ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அறுசுவை அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஒதியம்பட்டு ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் அடுத்த ஒதியம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ சத்குரு மகான் வண்ணார பரதேசி சுவாமிகள் சித்தர் ஆலயத்தில் தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு மகானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பஞ்சாமிர்தம், தேன் அபிஷேகத்தில் பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு அலங்காரத்தில் தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியை சேர்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி பர்குணம் மற்றும் ஆலய அர்ச்சகர் முத்து சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து மங்களம் தொகுதிக்குட்பட்ட உருவையாறு மற்றும் கோட்டைமேடு 4 முனை சந்திப்பில் காங்கிரஸ் கட்சியினர் இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். புதுச்சேரியில் நடைபெற்ற MP தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதனைத் தொடர்ந்து மங்களம் தொகுதி காங்கிரஸ் பேரியக்கத்தின் பொறுப்பாளரும் மாநில செயலாளருமான ரகுபதி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர் விநாயக முதலியார், வீரமுத்து, மங்களம் தொகுதி அமைப்பாளர் செல்வராஜ், மேல் சாத்தமங்கலம் சிவா ஆகியோர் முன்னிலையில் உருவையாறு 4 முனை சந்திப்பு மற்றும் கோட்டைமேடு 4 முனை சந்திப்பு ஆகிய பகுதிகளில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகமாக கொண்டாடினர். இதில் பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில செயலாளர் சீனிவாசன், மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ரவி ராஜசேகர், இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் பிரதீப், மேற்கு மாவட்ட தலைவர் அஷ்ரப் அலி, மங்களம் தொகுதியின் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சரண்குமார், துணைத் தலைவர் கிருபா ஸ்டாலின் மற்றும் நிர்வாகிகள் இளைய பெருமாள், ராமராஜ், சபரி உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற VKTT league மற்றும் நாக் அவுட் போட்டியில் வெற்றிக்கு பங்களித்த அனைவருக்கும் VKTT தலைமை பயிற்சியாளர் விஜயகிருஷ்ணன் நன்றி தெரிவித்தார். புதுச்சேரியில் நடைபெற்ற VKTT league மற்றும் நாக் அவுட் போட்டி தொடர் வெற்றிக்கு பங்களித்த அனைவருக்கும் VKTT தலைமை பயிற்சியாளர் விஜயகிருஷ்ணன் நன்றி தெரிவித்தார். மேலும் அவர் கூறுகையில், தொடரில் முதலிடம் மற்றும் இரண்டாம் இடம் பிடித்த அணிகளுக்கு கூடுதல் பரிசுத்தொகை வழங்கிய இளம் ஒலிம்பிக் வீராங்கனை பிரித்தி காபர்டேக்கு சிறப்பு நன்றி தெரிவித்து உங்களின் ஆதரவு போட்டிக்கு மகத்தான மதிப்பை சேர்த்துள்ளது என தெரிவித்தார். சிறப்பு விருந்தினர்களாக LFB விளையாட்டு மற்றும் சபரி வித்யாசிரம் பள்ளி நிறுவனர் Amudhavanan, ALF groups Elangovan, economic construction Selvamuthukumaran கலந்து கொண்டனர். இந்த VKTT league மற்றும் நாக் அவுட் தொடர் சிறப்பாக நடைபெற ஆதரவளித்த சபரி வித்யாசிரம பள்ளி, LFB sports academy, Westmed மருத்துவமனை, ரக்ஷா டிரெஸ்ஸஸ், KTR மெட்கோ மற்றும் ஆர்மெய்டஸ் FX fabrics ஆகியோர் அளித்த ஆதரவுக்கு நன்றி என அவர் தெரிவித்தார். மேலும் இந்த தொடர் வெற்றி பெற உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர் தெரிவித்தார். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். காங்கிரஸ் வைத்திலிங்கம் மாபெரும் வெற்றி. 1,30,000 வாக்குகள் வித்தியாசத்தில் நமச்சிவாயத்தை தோற்கடித்தார். புதுச்சேரியில் தாமரையை மக்கள் ஏற்கவில்லை. தோல்விக்கு பொறுப்பேற்று நமச்சிவாயம் ராஜினாமா செய்ய வேண்டும். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. பாராளுமன்ற தேர்தல் முடிவு. அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடம் பிடித்த நாம் தமிழர் கட்சி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.